சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ஆ.ராசா சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ஆ.ராசா சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்காக ஆஜராகியுள்ளார். அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் திமுக எம்பி ஆ.ராசா இன்று நேரில் ஆஜராகியுள்ளார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் ஆ.ராசா சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்காக இன்று ஆஜராகியுள்ளார். அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் திமுக எம்பி ஆ.ராசா விசாரணைக்காக இன்று நேரில் ஆஜராகியுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார். செந்தில்குட்டி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
திமுகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சரும் நீலகிரி மக்களவை தொகுதி உறுப்பினருமான ராசா வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்ததாக குற்றம் சாட்டி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் சிபிஐ வந்து வழக்கு பதிவு செய்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை எம்பி எம்எல்ஏக்களுக்கு மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் சிபிஐ வந்து ஆ.ராசா மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட காலத்தில் வருமானத்தை விட ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாக, அதாவது ஐந்து கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் அளவிற்கு சொத்துக்களை குவித்ததாக சிபிஐ வந்து குற்ற குற்றம் சாட்டியிருந்தது. இந்த வழக்கை அடிப்படையாக கொண்ட ஆ.ராசா, அவருடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், விஜய் மற்றும் Kovai shelter Paramotors India private limited உள்ளிட்ட நிறுவனங்கள் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கில் வந்து வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி எழில் வேலவன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆ.ராசா உள்ளிட்டோர் நேரில் ஆஜராகி இருந்தார்கள். இந்த வழக்கின் விசாரணைக்காக அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஆவணங்கள் இன்று வழங்க உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதனிடையே அடுத்த வாரத்தில் இந்த அடுத்து வரக்கூடிய விசாரணைக்கு வந்து ஆஜராவதிலிருந்து விலக்க வேண்டும் என்று ஆசா ஆ.ராசா தரப்பில் இந்த வழக்கின் போது மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு குறித்து அமலாக்கத்துறை வந்து பதிலளிப்பதற்காக உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணை வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.